வணக்கம். ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து துலாம் ராசிங்க. துலாம் ராசியில் முதல்ல வந்து ஜாதகத்தில் கட்டங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். சூரியன், புதன், குரு இது எல்லாமே வந்து ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்குதுங்க. அதே நேரம் ஏழுல செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து ஏழாவது இடத்த வந்து பார்க்கிறாரு. ரொம்ப நல்ல அமைப்புங்க இது. சனி ஆறில் இருக்கிறாரு, ராகு ஐந்துல இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து ரொம்ப நியாயம் நேர்மைன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து துலாம் ராசிக்காரர்கள். இது வரைக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த கஷ்டங்கள் வந்து மாறக்கூடிய மாதமாக வந்து ஜூன் மாதம் வரப்போகுதுங்க. ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது வந்து பண வரவுங்க. பண வரவு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தொழில்கள் வந்து ரொம்ப நல்லாவே நடக்குங்க. படிப்பு விஷயங்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. மாணவர்களாக இருந்தால் படிப்பு விஷயங்கள்ல எந்த பிரச்சனையும் நடக்காது. கல்யாணம் பேச்செல்லாம் எடுத்து தாராளமாக வந்து அது நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நெருங்கி வருது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். வழக்குகள் உங்கள் மேலே ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வருங்க. வண்டி, நிலங்கள் இதெல்லாம் வாங்குகிற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு அனுகூலமாகவும் இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. வெளிநாடுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளும், வெளிநாட்டில் வேலைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும், பொதுவாக நம்ம நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகுங்க. குழந்தை வந்து பாக்கியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயமாக செய்தாலும் அதை தனியாக செய்கிறத விட ஒரு ஆளோடு சேர்ந்து மற்றும் ஒருவரோடு சேர்ந்து ஒரு விஷயமா போகிறாங்கன்னா தனியாக போகிறதுக்கு பதிலாக கூட ஒருவரை அழைத்து செல்வது என்பது வந்து இந்த ஜூன் மாதத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து கொடுக்கும். இது வந்து சூட்சுமம், இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இதில் துலாம் ராசிக்காரர்கள் வந்து யார் யாரெல்லாம் பிரிந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலம் வருகிறது. சரி, இவர்கள் எந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பெண் மோகங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இருந்திருக்கும். தயவு செஞ்சு அதை வந்து விட்டுருங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஞாபக மருதி வந்து அடிக்கடி வரக்கூடும். பெரிய லெவலில் ஒரு புதிய விஷயங்கள், பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய லெவலில் லேண்ட் வாங்குறது இதெல்லாம் பண்ணுறப்ப வந்து முதல் fifteen days first two weeks வந்து விட்டுருங்க.
தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணுறப்போ வந்து தனியாக போகாதீங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கூட இன்னொரு நபர், அது உங்களுடைய மகனாக இருக்கலாம், நெருங்கிய நண்பராக இருக்கலாம், உங்கள் பார்ட்னராக இருக்கலாம். அந்த மாதிரி போகிறது வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி வந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது அம்மன்க. பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் வந்து இவர்களுக்கு வந்து அம்மன் வழிபாடு வந்து ஆக சிறந்த ஏற்றத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்க குரு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இவர்களுக்கு வந்து மேன்மையை தரும். மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்டில் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து வந்து பலனடையும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க.